வணக்கம். நீங்க அனுப்பி வச்ச குறிப்புகளை பார்த்தேன். இன்னைக்கு நாம ஒரு கால யந்திரத்துல ஏறி 2000 வருஷம் பின்னோக்கி போக போறோம்.
ஆமா.
நம்ம போற இடம் ஈரோடு பக்கத்துல நொய்யலாத்து ஓரமா இருக்கிற கொடுமணல். இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்கிற இந்த சின்ன கிராமம் அன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு சர்வதேச தொழில் நகரமா இருந்திருக்குங்கிறது தான் உங்க ஆதாரங்கள் சொல்ற கதை. வாங்க, இந்த மண்ணோட கதைக்குள்ள நாமளும் கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம்.
கண்டிப்பா. இதுல சுவாரஸ்யமே அதுதான். சங்க இலக்கியத்துல கொடுமணம்னு ஒரு ஊரை பத்தி புலவர்கள் பாடுறாங்க. அந்த ஊர் தான் இந்த கொடுமணல்னு தொல்லியல் மூலமா நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஓ,
அதாவது ஒரு கவிதைக்கு சாட்சியா நிஜமான ஒரு நகரமே நமக்கு கிடைச்சிருக்கு.
சரி. உங்க குறிப்புகள்ல மொத விஷயமே இந்த இலக்கியம்தான். பதிற்று 10ல கபிலர்னு ஒரு புலவர் கொடுமணம் பட்ட வினைமான் அருங்கலம்னு சொல்றாரு. இதுக்கு அர்த்தம் கொடுமணல்ல செஞ்ச வேலைப்பாடு மிக்க நகைகள்னு. ஆனா ஒரு நிமிஷம், இது வெறும் பாட்டு தானே? ஒரு கவிஞரோட கற்பனையா இருக்கலாம் இல்லையா? ஒரு வரிய வச்சு அது ஒரு பெரிய நகைத்தொழில் மையம்னு நாம எப்படி முடிவு பண்ண முடியும்?
நல்ல கேள்வி. வெறும் பாட்டல மட்டும் வச்சு நாம சொல்லல. அகழாய்வு செய்யும்போது அங்க விலை உயர்ந்த மணிக்கற்களை அறுக்கிற தொழிற்கூடங்கள் அப்படியே கிடைச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா. கற்களை பட்டை தீட்டுற கருவிகள், பாதி செஞ்ச மணிகள், அப்புறம் கழிவு கற்கள்னு ஒரு முழு தொழிற்சாலையே பூமிக்கடியில இருந்திருக்கு. குவாட்ஸ், கார்னீலியன் மாதிரியான கற்கள் எல்லாம் இங்க மெருகேத்திருக்காங்க. சொல்லப்போனா கபிலர் பாடுனது கற்பனை இல்ல, கண்ணுல பார்த்த நிஜம்னு இது நிரூபிக்குது.
அப்போ இது ஒரு ஜெம் கட்டிங் அண்ட் பாலிஷிங் ஹப்பா இருந்திருக்கு. ஆனா உங்க ஆதாரங்கள்ல இது விட பெரிய ஒரு விஷயம் இருக்கு. இரும்பு எஃகு தொழில்நுட்பம். சேர மன்னர்களோட வாள் வேலெல்லாம் இங்கதான் தயாரானதா சொல்றீங்க. அது எந்த அளவுக்கு தரமானதா இருந்துச்சு?
நாம சாதாரணமா நினைக்கிற இரும்பு இல்ல அது. இன்னைக்கு நாம வுட் ஸ்டீல்னு சொல்ற மிக உயர்ந்த ரக எஃகு. அதோட தொழில்நுட்ப ரகசியம் ரொம்ப காலம் யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. அந்த எஃகுல செஞ்ச வாள்கள் அவ்வளவு கூர்மையாவும் அதே சமயம் உறுதியாவும் இருக்கும்.
வாவ்!
கொடுமணல்ல இரும்ப உருக்கி எஃகு செஞ்ச பல உலைக்களன்கள் கிடைச்சிருக்கு. இது ஒரு மாபெரும் தொழில்நுட்ப சாதனன்னே சொல்லலாம்.
சரி, அப்போ இந்த எஃகும் மணிக்கற்களும் உள்ளூர் தேவைக்கு மட்டும்தானா, இல்ல ஏற்றுமதியும் நடந்ததா? உங்க குறிப்புகள்ல ரோமானிய நாணயங்கள் பத்தி இருக்கு.
ஆமா.
ஆனா சில நாணயங்கள் கிடைச்சதை வச்சு மட்டும் இது ரோம் கூட நேரடி வர்த்தகம் செஞ்சதுன்னு சொல்லிட முடியுமா? யாராவது ஒரு பயணி கொண்டு வந்த காசா கூட இருக்கலாம்ல.
நியாயமான சந்தேகம். ஆனா அங்க கிடைச்சது ஒன்னு ரெண்டு நாணயங்கள் இல்ல, நூற்றுக்கணக்கான ரோமானிய வெள்ளி தங்க நாணயங்கள் கிடைச்சிருக்கு.
நூற்றுக்கணக்கானதா?
ஆமா. அது மட்டும் இல்லாம ரோமானியர்கள் பயன்படுத்தின ஆம்ஃபோராய்ங்கிற மதுஜாடிகளோட ஓடுகளும் அங்க கிடைச்சிருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இங்கிருந்து எஃகும் மணிக்கற்களும் கப்பல்ல ரோம் போயிருக்கு, அங்கிருந்து தங்கம் மது எல்லாம் இங்க வந்திருக்கு.
கொடுமணல் ஒரு உலகளாவிய வர்த்தக சங்கிலியோட முக்கியமான கண்ணியா இருந்திருக்கு.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. டெக்னாலஜி, குளோபல் ட்ரேடுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க வாழ்ந்த சாதாரண மக்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? அவங்கள பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா?
அங்கதான் இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. அங்க கிடைச்ச மண்பானை ஓடுகள்ல ஆதன், சாத்தன், குவிவன் மாதிரியான பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துல எழுதப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், பானை ஓடுகள் இல்லையா? அப்படியா? நான் நினைச்சேன் அரசர்கள் மட்டும்தான் கல்வெட்டுல பேரை பொறிப்பாங்கன்னு. ஒரு சாதாரண பானை செய்றவர் எதுக்காக தன்னோட பேரை அதுல எழுதணும்?
இதுதான் அந்த சமூகத்தோட மிகப்பெரிய பலத்தையே காட்டுது. அரசர்கள் பெருமைக்காக கல்வெட்டுகளை உருவாக்குறது வேற. ஆனா இங்க ஒரு பானை செய்றவர ஒரு குயவர் தம் பேர் அந்த பானையில எழுதுறாருன்னா என்ன அர்த்தம்?
அவருக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு.
சரியா சொன்னீங்க. அவருக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு. தன் உழைப்புக்கு தன் படைப்புக்கு ஒரு அடையாளம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கார். 2000 வருஷத்துக்கு முன்னாடியே கல்விங்கிறது அரண்மனையில மட்டும் இல்ல, அடித்தட்டு மக்கள் வரைக்கும் பரவி இருந்திருக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு சக்தி வாய்ந்த சாட்சி தேவையில்ல.
அப்போ நம்ம பார்க்கறது ஒரு ஊரோட கதையை மட்டும் இல்ல, தொழில்நுட்பத்துல சிறந்து உலகத்தோட வர்த்தகம் செஞ்சு சாதாரண மக்களும் எழுத்தறிவு பெற்று வாழ்ந்த ஒரு மாபெரும் நாகரிகத்தோட மிச்சத்தை இன்னைக்கு தென்னந்தோப்பா இருக்கிற அந்த இடம் அன்னைக்கு ஒரு பரபரப்பான அறிவு சார்ந்த சமூகமா இயங்கியிருக்கு.
ஆமா, இந்த ஆதாரங்கள் நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவா உணர்த்துது. நாம நம்ம வரலாற்ற வெறும் கதைகளா மட்டும் பார்க்கக்கூடாது. அது அறிவியல் பூர்வமான சான்றுகளோட நிரூபிக்கப்பட்ட பெருமை. இந்த உண்மைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது நம்ம கடமை.
நிச்சயமா இந்த ஆதாரங்கள் எல்லாம் மூலப்பொருட்களை மதிப்புமிக்க பொருட்களா மாத்துன ஒரு மையத்தை காட்டுது. இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை 2000 வருஷம் கழிச்சு நீங்க வாழ்ற இடத்துல ஒரு அகழாய்வு நடந்தா நம்ம சமூகம் எதை உருவாக்குச்சு, எதை மதிச்சுதுன்னு அங்க கிடைக்கிற பொருட்கள் என்ன கதையை சொல்லும்?